அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. நான் இந்த காணொலியை ஏன் பதிவு செய்ய போகிறேன் என்றால், உங்களுக்கு தெரியும், நாளை நாட்டினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் பொறுப்பு மக்களாகிய உங்களது கையில் தரப்பட்டுள்ளது. அந்த வகையில் உங்களுக்கு நான் உதவலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் சற்று வித்தியாசமாக நடைபெறப் போகிறது. ஏனென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், வழமையாக இரண்டு வேட்பாளர்களுக்கு இடையில் போட்டிகள் நிலவும் அல்லது நடைபெறும். இம்முறை சற்று வித்தியாசமாக அதிகமான போட்டியாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். அதாவது முன்னணி வகிக்கின்ற போட்டியாளர்களாக நிறைய பேர் போட்டியிடுகிறார்கள். அந்த வகையில் வித்தியாசமான தேர்தல் ஒன்றை மக்கள் சந்திக்க நேரிட்டுள்ளது. ஏனென்று சொன்னால், வழமையாக 50% அதிகமான வாக்குகளை பெறுகின்ற ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார், படுவார். ஆனால் இம்முறை 50% என்பது எவராலும் எட்ட முடியாத இலக்கு என்று பலரால் கணிக்கப்பட்டுள்ளது என்பதால் இந்த முறை உங்களது விருப்பு வாக்குகள் இந்த தேர்தலில் மிகவும் ஆதிக்கம் செலுத்தும் ஒன்றாக காணப்பட இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் வாக்குகளை செலுத்த என்ன தகுதி உங்களுக்கு வேண்டும், எவ்வாறு வாக்குகளை செலுத்துவது, விருப்பு வாக்குகளை எவ்வாறு செலுத்துவது என்பதைத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இதில் பார்க்க இருப்பது எவற்றை கொண்டு வாக்குகளை அளிக்கலாம். உங்களுக்கு தெரியும், உங்களது வீடுகளுக்கு வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றை கொண்டு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குகளை அளிக்கலாம். வாக்குகளை அளிப்பதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம் என்றால் உங்களுக்கு தெரியும், தேசிய அடையாள அட்டை மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. தேசிய அடையாள அட்டையை கொண்டு நீங்கள் வாக்குகளை அளிக்கலாம். அடுத்ததாக குடிவரவு திணைக்களத்தினால் தரப்படுகின்ற கடவுச்சீட்டையும் கொண்டு, அதாவது பாஸ்போர்ட்டையும் கொண்டு நீங்கள் வாக்குகளை செலுத்தலாம். அடுத்ததாக டிரைவிங் லைசன்ஸ், அதாவது சாரதி அனுமதி பத்திரத்தையும் கொண்டு நீங்கள் வாக்குகளை செலுத்துவதற்கு செல்லலாம். நாங்கள் அடுத்து பார்க்க இருப்பது என்னவென்றால், சரியான வாக்களிப்பது எப்படி. அதாவது இவ்வளவு காலமும் தரை அடையாளத்தை அல்லது புள்ளடியிடுவதன் மூலம் நாங்கள் வாக்குகளை செலுத்தியிருப்போம். இம்முறை நான் ஏற்கனவே கூறியிருந்தது போல் தேர்தல் சற்று வித்தியாசமானது. விருப்பு வாக்குகள் இந்த தேர்தலில் அதிகம் பங்கு வகிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நாங்கள் முதலாவது எவ்வாறு சரியான வாக்குகளை இடுவது என்பதை பற்றி பார்ப்போம். இதில் நீங்கள் விருப்பு வாக்கு அளிக்கிறதுக்கு 3 இலக்கங்களை பயன்படுத்தலாம். அதாவது இலக்கம் 1, 2, 3 இலக்கங்களை பயன்படுத்தி 3 விருப்பு வாக்குகளை அளிக்கலாம். வாங்க வீடியோவில் பார்ப்போம் இந்த விருப்பு வாக்கு எப்படி அளிக்கிறேன்னு சொல்லி. இதில் வந்து நீங்கள் ஒரு இலக்கத்தை மட்டும் பயன்படுத்தலாம், அது செல்லுபடியாகும். அடுத்தது 2 இலக்கங்களை பயன்படுத்தலாம், அதுவும் செல்லுபடியாகும். அல்லது 3 இலக்கங்களை பயன்படுத்தி 3 பேருக்கு நீங்கள் விருப்பு வாக்குகளை அளிக்கலாம், அதுவும் செல்லுபடியாகும். அடுத்ததாக வழமையாக நீங்கள் பயன்படுத்துகின்ற இந்த குறியீடு, தர குறியீடு, புள்ளடி குறியீடு, அதை நீங்கள் பயன்படுத்தி உங்களது வாக்குகளை செலுத்தலாம்.
இதில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து செல்லுபடியற்ற வாக்குகள். இதிலிருந்து நாங்கள் எப்படி பாதுகாத்து கொள்ளலாம் எங்களோட வாக்குகள் என்றதை தான் பார்க்க போகிறோம். நான் முதலே குறிப்பிட்டிருந்தேன், ஒன்று இலக்கங்களை பயன்படுத்தலாம் அல்லது புள்ளடி குறியீட்டை பயன்படுத்தலாம். இரண்டையும் இணைத்து சேர்த்து பயன்படுத்தினால் அது வந்து செல்லுபடியற்ற வாக்கு. அடுத்ததாக நாங்கள் காணொலியில் பார்ப்போம் எப்படி இந்த வாக்குகள் பிழையாகுதுன்னு சொல்லி காணொலியில் பார்ப்போம். அதாவது இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தினால் அது வந்து பிழை என்று கருதப்படுது. அடுத்தது வந்து புள்ளடி குறியீடு மற்றும் இலக்கங்களை சேர்த்து பயன்படுத்தினால் அது வந்து தவறான வாக்குப்பதிவு என்று கூறப்படுது. அடுத்ததாக இரண்டு புள்ளடிகளை பயன்படுத்தினால் அது வந்து பிழையான வாக்கு என்று கருதப்படுது. எனவே மக்களை நீங்கள் இந்த முறை வாக்களிக்கும் போது சரியான முறையில் வாக்களித்து இந்த ஜனநாயக தேர்தலில் நீங்களும் சிறந்த பங்காற்ற வேண்டும் என்பதே எனது நோக்கம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.